வணக்கம். ஒரு காட்டுல ஒரு சிங்கம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த சிங்கத்துக்கு திடீர்னு ஒரு அகம்பாவம் ஒண்ணு புடிச்சுக்கிச்சான். அது என்ன நினைச்சிச்சா, இந்த காட்டுக்கு நாம தான் ராஜா, நாம தான் ராஜாங்கிறத மத்த எல்லா மிருகங்களுமே ஒத்துக்கணும் அப்படின்னு நினைச்சிச்சான். முதல்ல ஒரு எலியை கூப்பிட்டு கேட்டுச்சான், எலி இங்க வா, யார் இந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னு. எலி பயந்து நடுங்கி, தலைவா நீ தான் காட்டுக்கு ராஜா அப்படின்னுச்சான். மறுபடியும் ஒரு நரியை கூப்பிட்டு, நரி இங்க வா, யாரு காட்டுக்கு ராஜா அப்படின்னு. தலைவா நீ தான் ராஜா அப்படின்னு. இப்ப சிங்கத்துக்கு கொஞ்சம் அகம்பாவம் கூடிருச்சு. சரி, தனக்கு இணையா இருக்கக்கூடிய புலியை கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னா, புலி அப்பதான் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு. எழுப்பி யாரு காட்டுக்கு ராஜா அப்படின்னு, இப்ப நானே இப்பதான்ப்பா சாப்பிட்டு தூங்குறேன், நான் சண்டை போடுற மூட்ல எல்லாம் இல்ல, நீ தான் காட்டுக்கு ராஜா அப்படின்றுச்சு. இப்ப சிங்கத்துக்கு இன்னும் அகம்பாவம் அதிகமாச்சு. கடைசியா அந்த சிங்கம் வந்துட்டு ஒரு யானை கிட்ட போய் கேட்டுச்சான். கிட்ட ஒரு யானை கிட்ட யானை கிட்ட போய் நின்னு யாரு காட்டுக்கு ராஜா அப்படின்னு. யானை பதில் எதுவும் பேசலையா, விலகி போகுது. இருந்தாலும் அந்த யானை தடுத்து நிறுத்தி முன்னாடி போய் நின்னு அந்த சிங்கம் கேட்டுச்சான், சொல்லு யாரு காட்டுக்கு காட்டுக்கு ராஜா அப்படின்னு. இப்ப யானைக்கு சரியான கோவம். சிங்கத்தை வாரி சுருட்டி ஒரு பாறையில அடிச்சதில்ல, இப்ப சிங்கத்துக்கு தலையெல்லாம் ரத்தம் ரத்தம் சொட்ட சொட்ட யானைய பார்த்து சிங்கம் கேட்டுச்சான், நான் உன்கிட்ட என்ன கேட்டேன், ஆ நான் உன்கிட்ட என்ன கேட்டேன், கேள்விதானே கேட்டேன் அப்படின்னு. யானையும் பதில் சொல்லிச்சான், நானும் பதில் தானே சொன்னேன் அப்படின்னு. தலைமைத்துவம் அப்படிங்கிறது சொல்லல்ல செயல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எது செயல் அப்படிங்கறத பாக்குற ஆவல் எனக்கு இருக்கு. நன்றி.
கரூரில் நடந்த துயர சம்பவம் குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோவில், என் வாழ்க்கையில் இது போன்ற சூழலை சந்தித்ததில்லை, மனது முழுக்க வலி இருக்கிறது. ஏற்கனவே ஐந்து மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்தோம், அங்கெல்லாம் நடக்காத ஒன்று கரூரில் மட்டும் ஏன் நடந்தது? மக்களுக்கு தெரியும். கரூர் மக்கள் நடந்த உண்மைகளை சொல்லும் போது கடவுளே வந்து சொல்வது போல் இருக்கிறது. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளிவரும். சிஎம் சார், கோபம் இருந்தாலோ பழிவாங்கும் எண்ணம் இருந்தாலோ என் மீது கை வையுங்கள், ஆனால் என் தொண்டர்கள் மீது கை வைக்காதீர்கள் என்று பேசி வீடியோவை வெளியிட்டார். இந்த நிலையில் நடிகை லயா சசி அவர்கள் கரூர் சம்பவம் குறித்தும் தவெக தலைவர் விஜய்க்கு ஆதரவாக தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். தற்போது லயா சசி அவர்கள் குட்டி கதை சொல்லும் விதமாக வரவிருக்கும் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் அரசியல் மாற்றத்தை மையமாக கொண்டு பேசியதாகவும் நடிகர் மற்றும் அரசியல் தலைவருமான விஜய் அவர்களுக்கு ஆதரவை தெரிவிப்பதாக பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.